வணக்கம் நண்பர்களே. பங்களாதேஷ் பத்தி எரிகிறது அப்படிங்கிறத வந்து போன வீடியோல சில முக்கியமான செய்திகளை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணேன் எல்லாரோடையும். அதுல வந்து பல விஷயங்கள் விட்டு போயிடுச்சு. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து கமெண்ட்ல கூட கேட்டிருந்தாரு, சார் இந்த விஷயம் விட்டுட்டீங்க அந்த விஷயம் விட்டுட்டீங்கன்னு. குறிப்பா என்ன சொல்ல விரும்புறேன்னா, வீடியோ ரொம்ப லெங்க்தியா இருக்கும்போது சில பேருக்கு அது வந்து சலிப்பு தட்டும். அதனால சில விஷயங்களை வந்து இன்னும் கோர்வையா இன்னும் ஒரு பெட்டர் வீடியோவா சொல்லலாம் அப்படின்ட்டு தான் அதுல சில விஷயங்கள் மட்டும் சொன்னேன். அது எப்படி ஆரம்பிச்சு எந்த இன்னைக்கு எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்றது. இப்ப குவிக்கா நம்ம என்னத்தை பார்க்கலாம் அப்படின்னா, இன்னும் மேலும் என்ன மாதிரி எல்லாம் ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க இந்த ஷேக் ஹசீனாவை வந்து ரிசைன் பண்ண வச்சு நாட்டை விட்டு வெளியேற்ற போறதுக்கு அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். குறிப்பா எதை பத்தி இதை பார்க்கறோம் அப்படின்னா, ரிசர்வேஷன் பாலிசினாலதான் வந்து மாணவர்கள் தூண்டப்பட்டு அதனால கலவரங்கள் வெடித்தன அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா இதுவாச்சு. சுப்ரீம் கோர்ட்டு திருப்பி ரிசர்வேஷனை கொண்டு வந்தாங்க அப்படின்றத பார்த்தோம். அப்படியே இந்த நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்வார், குரோனாலஜி சம்ஜி அப்படின்னு. அதாவது அந்த வரிசையா என்னென்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு கடைசியில அனலைஸ் பண்ணுங்க, அதை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு. அந்த மாதிரி இவர்கள் ஃபர்ஸ்ட் வந்து கலவரம் வெடிச்சது. உடனே ஹசீனா வந்து இதை எடுத்துட்டாங்க, ரிசர்வேஷன் கேன்சல் பண்ணாங்க. உடனே அவாமி லீக் அவி ஹசீனாவோட பார்ட்டி இல்லாம யாரோ போய் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் மாதிரி இல்ல இல்ல ரிசர்வேஷன் இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. உடனே ரிசர்வேஷனை ரெஸ்டோர் பண்ணுச்சு சுப்ரீம் கோர்ட், அதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திரைமறைவுல யாரோ இருக்காங்கன்றது எடுத்து வந்தது. உடனே கிளர்ச்சி வந்தது திருப்பியும், இல்ல இல்ல முடியாது, செய்ய முடியாது. உடனே திருப்பி ரிசர்வேஷன் என்ன பண்ணாங்க, இது பாருங்க, ஹசீனா வந்து எல்லாரையும் கூப்பிட்டு திருப்பி நாங்க கன்சிடர் பண்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்ல நீங்க சொல்ற மாதிரி கேட்கறோம் அப்படின்னாங்க. அதுக்கு அப்ப வந்து ஹசீனா கோர்ட்ல போய் டிமாண்ட் பண்றதுக்கு முன்னாடியே supreme court, Bangladesh supreme court judge என்னென்ன பண்ணிருக்காருன்னு பாருங்களேன். எல்லா ரிசர்வேஷன் கேன்சல் பண்ணிட்டாரு. ஒரு ஏழு சதவீத ரிசர்வேஷன் மட்டும் வச்சிருந்தாரு. என்னென்ன மாதிரி ரிசர்வேஷன் பாத்தீங்கன்னா, அந்த முப்பது சதவீத ரிசர்வேஷன் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அவங்களுடைய சன் அண்ட் டாட்டர், பத்து பர்சன்ட் ரிசர்வேஷன் விமன்ஸுக்கு, அதுக்கப்புறம் எட்டு பர்சன்ட் ரிசர்வேஷன் வந்து டிசேபிள்டு பர்சன்ஸ், அப்புறம் ஒரு பத்து பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்கு, அது வந்து இந்த பேக்வேர்டு டிஸ்ட்ரிக்ட்ஸ்னு சொல்ற இடத்துல இருக்கு. அதாவது அந்த இடம்லாம் ஒரே சதுப்பு நிலம், எப்ப பார்த்தாலும் மழை பெஞ்சு அங்க வந்து என்ன ஆயிடும்னா ஒரேடியா டக்கு டக்குன்னு இதுவாயிடும், தண்ணி ரொம்பிடும். அவங்களுக்கு உதவி பண்ணணும். இந்த எல்லா ரிசர்வேஷனையும் கேன்சல் பண்ணிட்டு மொத்த ரிசர்வேஷன் ஏழே பர்சன்ட் தான், பாக்கி தொண்ணூத்தி மூணு சதவிகிதம் வந்து மெரிட் பேஸ்டு வேலை வாய்ப்புகள், படிப்புகள் எல்லாத்துக்குமே இடஒதுக்கீடு எல்லாம் கிடையாது, இது மெரிட் பேஸ்டு தான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்தோம், பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் அங்க ஒன்றும் பல மாதிரியான ஜாதிகள் உட்பிரிவுகள் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா எல்லாரும் முஸ்லீம்ஸ், எல்லாரும் ஒன்னா தான் சொல்றாங்க. ஈவன் தான் அங்க ஷியா சன்னி அந்த மாதிரி இருந்தா கூட அவங்களுக்குள்ள அந்த இது வந்து ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது பெரிய விஷயமா அவங்களால பார்க்கப்படலை. ஸோ இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணிட்டாரு. கேன்சல் பண்ணினதுக்கு அப்புறமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ரயாட்ஸ் ரொம்ப பத்தி எரிஞ்சு இருந்தது. அதை போன வீடியோலயே அதுக்கு முதல் வீடியோலயே பார்த்தோம் இல்லையா, அந்த சமயத்துல வந்து இந்த கலவரக்காரர்கள் வந்து யார் யாரெல்லாம் பின்னணியில இருக்காங்கன்னா உளவுத்துறை மூலியமா நிச்சயமா ஒரு பிரைம் மினிஸ்டரா இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கெல்லாம் வந்து ரசாக்கர்ஸ் மாதிரி அப்படின்ட்டாங்க. ரசாக்கர் அப்படிங்கிற ரசாக்கர் வந்து மூவியே படமே வந்திருக்கு. ஆனால் தேட்டர்ல ரொம்ப நாள் ஓட விடல. அதை முடிஞ்சா அதை பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ஹைதராபாத்ல வந்து இந்தியாவோட சேரும்போது இந்த ரசாக்கர்ஸை வச்சு எல்லா ஹிந்துஸையும் வெட்டி தள்ளினாங்க. ஆயிரக்கணக்கான ஹிந்துஸ் வெட்டி தள்ளினாங்க. அவங்க வந்து மெர்சினரிஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க அந்த மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணனால அவங்க அது அது ஏதாவது ஒரு வார்த்தை கிடைக்காதான்னு பார்த்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. வந்து டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு அதெல்லாம் ரிசர்வேஷனை பத்தி எல்லாம் இப்ப பிரச்சனையே இல்லை, நீ முதல்ல ரிசைன் பண்ண, நீ இந்த மாதிரி சொல்லிட்ட அப்படின்னு எல்லாம் கிடையாது, நீ ரிசைன் தான் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல கொண்டு வந்து யாரு நிறுத்தினாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னா, ஒன்று வந்து சிஐஏ அமெரிக்காவோடது. அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப திடீர்னு வந்து இப்ப யூகேல வந்து லேபர் பார்ட்டி ஜெயிச்சிருச்சு, அவருடைய ஃபுல் சப்போர்ட் இருக்கு. அது எதனால அவருடைய ஃபுல் சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள். தரிக் அப்படின்னு ஒரு பங்களா நேஷனல் பார்ட்டி, கலிடா ஜியாவோட டெபுட்டி மாதிரி அவர் அடுத்த தலைவர், அவர் வந்து லண்டன்ல போய் அந்த லண்டன் உளவுத்துறையோடதையும் அவங்க கூட அங்க சில பேரோடையும், அதுக்கப்புறமா வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற உளவு நிறுவனம் அது உங்களுக்கு தெரியும், அவங்க எல்லாருமா சேர்ந்து இப்ப ரீசெண்டா எல்லாமே சமீப காலத்துல ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ள நடந்திருக்கு, அங்க எல்லாம் பார்த்துருக்காங்க. அதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த தாரிக், அதுக்கப்புறம் இந்த கலிடா ஜியா, இவங்க எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹண்டர் பைடன். இந்த ஹண்டர் பைடன் யாரு அப்படின்னா, அவர் வந்து ஜோ பைடன் இப்ப இருக்கிற அமெரிக்க ஜனாதிபதியோட பையன். இந்த மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் தீட்டிருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து டொனால்டு லூ, அதாவது விக்டோரியா நியூலாண்டுடைய டெபுட்டி, அவங்கெல்லாம் இந்த ஏசியா ஈஸ்டர்ன் ஏஷியன் கண்ட்ரீஸுக்கு ஸ்ட்ராட்டஜி ஒரு செக்ரட்டரி லெவல்ல அமெரிக்கன் கவர்மெண்ட். அவங்க பாத்துக்கோங்க கரெக்டா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த எலெக்ஷன், அதாவது ஜனவரி இருபத்தி நாலுல பங்களாதேஷ்ல பிரைம் மினிஸ்டருக்காக நடந்த எலெக்ஷன்ல அவர் வந்து வந்து பார்த்துட்டு இப்படி நடத்தணும் அப்படி நடத்தணும் எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி பங்களாதேஷ்ல யூஎஸ் அம்பாசடர் வேற போய் எலெக்ஷன் கமிஷனர் பார்த்தாரு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வேணும்ட்டு செஞ்சிருக்காங்க. செஞ்சுட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, பங்களா நேஷனல் பார்ட்டி, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது இவங்க எல்லாம் அப்பப்ப மீட்டிங் போட்டு மீட்டிங் போட்டு, இங்க நம்ம காங்கிரஸ் தலைவரும் அடிக்கடி மீட்டிங் எல்லாம் போடுறாரு, வெளிநாட்டுக்கு போறாரு, நிறைய மீட்டிங் போடுறாரு, நம்ம அதையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இவங்க அந்த மீட்டிங் எல்லாம் போட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, வெளியில வந்து என்னமோ அந்த வந்து இவங்க எல்லாம் சின்சியரா வந்து எலெக்ஷன் நடக்கணும், இப்படி நடத்தணும் அப்படி நடத்தணும், எல்லாருமா சேர்ந்து நடத்தணும், டெமோக்ராட்டிக் ப்ராசஸை கொண்டு வரோம் அப்படிங்கறதெல்லாம் சொல்ற மாதிரி செஞ்சுட்டு யூஎஸ்சிஐஏ வந்து இன்ஸ்டிகேட் பண்ணிருக்காங்க, நீங்க யாருமே எலெக்ஷன்ல கலந்துக்காதீங்க, ஐ மீன் போட்டியே விலகிடுங்க அப்படின்னு. ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, முந்நூறு சீட்ல வந்து இருநூத்தி நாற்பது சீட்டு வரைக்கும் இவங்க கலெண்டர் ஐ மீன் sheikh hasina ஜெயிச்சிட்டாங்க. இண்டிபெண்டன்ட் ஒரு அறுபது சீட்டு, அப்புறம் இன்னொரு சில சின்ன சின்ன ஆப்போசிஷன் பார்ட்டி, இது மட்டும்தான் இருக்கு. மற்ற பெரிய பார்ட்டின்னு சொல்லக்கூடிய பங்களா நேஷனல் பார்ட்டியோ இல்ல வேற எந்த பார்ட்டியோ இந்த எலெக்ஷன்ல அதாவது ஜெயிக்க கலந்துக்கவே இல்லாம பண்ணிட்டாங்க. சரி, அது கலந்துக்க முடியாத பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னாக்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிச்சு வந்தாங்க. வந்த உடனே என்ன பண்ணாங்க, எப்படி இந்த கலவரத்தை தூண்டி ஆரம்பிச்சு இதை எப்படி முடிச்சு வைக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமா யோசனை பண்ணும்போது தான் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா இவங்க வந்து பார்த்துருக்காங்க. இப்ப இதுல வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, முதல்ல கோர்ட் வந்து எல்லா ரிசர்வேஷன் நிறுத்திட்டு யாருக்கும் ஆதரவா இருந்திருக்காங்க. அது ஒரு பாயிண்ட் பார்க்கணும். இந்த முன்னாடி சொன்ன சிஐஏ மத்த வெளிநாட்டுல போய் ஹண்டர் பிடனை பார்த்து பேசுனது, தாரிக் பாஸ் பேசுனது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது நடுவுல திடீர்னு இன்னொருத்தர் வராரு. அவர் யாரு அப்படின்னா முகமது யூனுஸ். இந்த முகமது யூனுஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு ஒரு பல பத்தாண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அவர் என்ன பண்ணாருன்னா கிராமின் பேங்க் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சார். இந்த கிராமின் பேங்கினுடைய வேலை என்னன்னாக்கா ரொம்ப ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு இல்ல சின்ன சின்ன சிறு சிறு குறு தொழில்னு கூட சொல்லலாம், அதை செய்யறவங்களுக்கு வந்து அவர் என்ன பண்ணிருக்காருன்னா மைக்ரோ கிரெடிட் இல்ல மைக்ரோ ஃபண்டிங் பண்ணிருக்காரு. அதுல வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா பிரபலமான உடனே அவரை பத்தி இந்தியாலுமே புகழ ஆரம்பிச்சு வேர்ல்டு ஃபுல்லும் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய புகழை பரப்ப வச்சிருக்காங்க. பரப்ப வச்சு அவருக்கு வந்து நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கிராமின் பேங்க் ஆரம்பிச்சு மக்களை முன்னேற்றிட்டாரு, அது பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி எப்பவுமே நம்ம பல முறை பார்த்துருக்கோம். இந்த மேக்ஸசாய் அவார்டோ இல்ல நோபல் பிரைஸோ இதெல்லாம் வந்து ஒரு பர்டிகுலர், அதுவும் சோசியல் ஆக்டிவிஸ்டுக்கு கொடுத்தாங்கன்னா அங்க பின்னாடி பெரிய டேஞ்சர் இருக்கு, அதுக்கு பின்னாடி வந்து யாரோ அவங்களை ஆட்டு வச்சுட்டு இருக்காங்க, பெரிய கலவரம் வெடிக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வந்திருக்கு நமக்கு. பல வீடியோல நம்ம பார்த்திருக்கோம். இந்த முகமது யூனுஸ் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இவர் வந்து யார் யாரெல்லாம் போய் அடிக்கடி கன்சல்ட் பண்றாருன்னா நம்பர் ஒன் ஒபாமாவை கன்சல்ட் பண்றாரு. அடுத்தது அந்த டொனால்டு லூ, விக்டோரியா நியூலாண்டு, அதுக்கப்புறம் வந்து ஹிலரி கிளின்டன், இவங்க எல்லாரையும் இவர் பண்றாங்க. டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடியதுல சந்தேகப்படக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாருமே. இதை தவிர ஜார்ஜ் சொரோஸோட பையனை வேற அவர் அவருடைய மகனை வேற வந்து பார்த்திருக்காரு. அது வேற போய் பார்த்து எல்லாம் பண்ணி இதுல இவர் மட்டும் பார்க்க மாட்டார், எல்லாருமே அப்பப்ப ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு டைரக்ஷன்ல போய் பார்த்துட்டு பேசிட்டு அடுத்தது என்ன அடுத்தது என்ன எப்படி கொண்டு வரணும் இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஹசீனா ஜெயிச்சு நல்லா தம்பிங் மெஜாரிட்டியில ஜெயிச்சு வந்தாச்சு. அவங்க வர்றதுக்கு முன்னாடி வரவிடாம தடுக்கிறதுக்கு பல உத்திகளை கையாண்டு இருக்காங்க இந்த சிஐஏ. அவங்க வந்து ஒரு மீட்டிங்ல ப்ரூஃப் இருக்கு, நான் போட்டோ காமிக்கிறேன் உங்களுக்கு வித் ரைட்டிங்ஸோட. அவங்க வந்து ஒரு ஒயிட் மேன் என்கிட்ட வந்து பங்களாதேஷ்ல யூஎஸ்க்கு ஒரு ஏர் பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி ஏர் பேஸ், எதுக்காக அந்த ஏர் பேஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அங்க இருந்ததுன்னா இந்தியாவை கண்காணிக்கலாம், சீனா மேல அடிச்சிடலாம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் கொடுக்க முடியாது, ஏர் பேஸ்லாம் நான் கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே அதுக்கான விளைவுகளை நீங்க சந்திக்க வேண்டியன்னு சொல்லி ஓப்பனா வார்னிங்கே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவர் தான் இந்த டொனால்டு லூ எல்யூ, அவர் தான் வந்து அவங்க ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க ஒரு ஒயிட் மேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இன்னைக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா டொனால்டு லூ தான் அது அப்படின்னு ஏர் பேஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதை தவிர இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லாம் கலவரங்கள்லாம் முடிஞ்சு அவங்க இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தலைவர்கள் கொடுத்த அஷூரன்ஸ் பேர்ல அவங்க, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ஒரு இஸ்லாமியர், இஸ்லாமியர் நாட்டில இருந்து அவர் தப்பிச்சு போறாரு, ஐம்பத்தாறு இஸ்லாமிய நாடுகள் இருக்கு, ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு இந்து நாட்டுல தான் எனக்கு பாதுகாப்பா இருக்க முடியும்னு நினைச்சு இங்க வந்திருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம். சரி, ஓகே. இதுக்கப்புறமா அவங்க வந்து இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதுதான் ரொம்ப டேஞ்சரஸா. ஒரு கிறிஸ்டியன் நாடையே தனியா அங்கேருந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பாடுபட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அவர் எப்ப வந்து ஜெயிச்சு நல்ல மெஜாரிட்டி சீட்டு வின் பண்ணி பிரைம் மினிஸ்டர் ஆரம்பிச்சாரோ அப்ப என்னப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, முதல்ல அவங்கள பத்தி பரப்பப்பட்ட செய்தி என்னன்னா, sheikh hasina ஒரு டிக்டேட்டர் அப்படின்னு. இது யாரு சொல்லியிருக்காங்கன்னா முகமது யூனுஸ் சொல்லியிருக்காரு, பங்களா நேஷனல் பார்ட்டியோட கலிடா ஜியா சொல்லியிருக்காங்க, அதை தவிர இந்த தாரிக் அவரு சொல்லியிருக்காரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பரப்பப்பட்டு அது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவங்க மாதிரி பரப்பப்பட்டு இந்தியாவில இருக்கிறவங்க வந்து அதை அவங்க வந்து ஒரு டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. நம்ம ஒரு வீடியோல வந்து பானர்ஜி அப்படின்ற ஒரு பத்தி பார்த்தோம். அதாவது யூஎஸ் எம்பசில வந்து அவர் கிளாஸ் எடுக்க போறாரு ஒரு நாள் ஃபுல்லும். சோசியல் மீடியால யார் யாரெல்லாம் ரொம்ப ஆக்டிவா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கிளாஸ் எடுக்க போறாரு, அதனால நீங்க எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்றது போன போது அது பரவலா வர ஆரம்பிச்ச உடனே யா I think home மினிஸ்ட்ரியில இருந்தோ எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரியில இருந்தோ வார்னிங் கொடுத்துருப்பாங்க, நீங்க இந்த மாதிரி இந்தியாவில இந்த மாதிரிலாம் ப்ரோக்ராம்லாம் அன்ஆத்தரைஸா செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த சைட்டையே கேன்சல் பண்ணிட்டு விட்டுட்டாங்க, முடிஞ்சு போச்சு அந்த இது. அந்த பானர்ஜி வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து நம்ம எல்லாருக்கும் பிரபலமா இன்னைக்கு தேதியில பிரபலமாக தெரியக்கூடிய துருவ் ராத்தி அவரு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஹர்ஷ் மந்தர்னு கடுமையான பிஜேபி எதிர்ப்பாளர், ஹிந்துத்துவ எதிர்ப்பாளர், ஹிந்துக்களுக்கு எதிரி, ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் காங்கிரஸுக்கு சப்போர்ட் ஹர்ஷ் மந்தர். நீங்க கூகுள் பண்ணி பாருங்க. இந்த மூணு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐடென்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரே statement, Sheikh Hasina is a dictator, dangerous for Bangladesh, human right violation. Statement exactly same. அப்படி இதை தவிர இப்ப இந்த ஹசீனா வெளியே போனதுக்கு அப்புறமா த பிரிண்ட் அப்படின்னு ஒரு மீடியா இருக்கு, அது ரொம்ப பிரபலமான ஊடகவியலாளர் அவர் வந்து சேகர் குப்தா, ரொம்ப ஃபேமஸ். அவர் வாக் the டாக்னு நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்காரு இந்தியா டுடேலாம். அந்த சேகர் குப்தா என்ன சொல்றான், second real liberation of Bangladesh அப்படின்னு. அப்படின்னா இதுக்கு முன்னாடி பங்களாதேஷ்னா அடிமைப்பட்டா கிடந்தது, யாருக்கு அடிமைப்பட்டு கிடந்தது? இந்த மாதிரி பரப்புரைகள்லாம் செஞ்சு ஸ்டூடெண்ட், ஆனா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் இல்ல, மற்ற ஒரு பள்ளியில படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அது எந்த பள்ளின்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டாம் எக்ஸ்பிளிசிட்டா, அதுக்கு போய் அதுல இருந்து ரோஹிங்கியா அவங்க கூட சேர்ந்து பின்னணியில அந்த ரோஹிங்கியாவை கிளப்பி விட்டது வந்து முகமது யூனுஸ். அதை தவிர பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியில இருக்கிற பார்ட்டி பீப்புளை கிளப்பி விட்டு அவங்க கூட சேர வச்சது யாரு முதல்ல ஆரம்பிச்சாங்களோ யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட், அவங்க எல்லாரும் வெளியே போயாச்சு. எப்ப நைன்டி த்ரீ பர்சன்ட் வந்து ரிசர்வேஷன் கிடையாதுன்னு சொன்ன உடனே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சந்தோஷமா சரின்னு சொல்லி அமுங்குற சமயத்துல இந்த மாதிரி கூட்டங்கள் கிளப்பி விட்டு அதுல குறிப்பா அந்த முகமது யூனுஸை ரொம்ப பக்காவா எல்லாருமே சொல்றாங்க. சரி, இது எல்லாம் நடந்திருக்கு இல்லையா, என்னென்னலாம் பண்ணிடலாம். இவங்க என்ன பண்ணாங்க, நேரா போய் உடனே வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இக்பால் கரீம் வந்து முன்னாள் ராணுவ அதிக சீஃப் வந்து ராணுவத்தை வச்சு யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்ன உடனே டக்குன்னு அதான் சரியான தருணம் வந்து இந்த உல்ஜாம் ஜமான் அவர் வந்து இப்ப இருக்கிற ராணுவ தலைவர் சிஐஎஸ், அவர் என்ன பண்ணிட்டாருன்னா நாங்க வந்து மக்களோட அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாரு. இந்த இடத்துல நான் குறிப்பா ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன் உங்ககிட்ட. என்னன்னா, பாரத பிரதமர் வந்து ஷேக் ஹசீனாவை கொஞ்சம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, இந்த ஆர்மி சீஃபை செலக்ட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க கையெழுத்து போட்டாங்க, அந்த இதை அதை விட்ரா பண்ண முடியாம போயிடுச்சு அப்படின்னு அவங்க அதை வேற சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ராணுவ அதிகாரி சரியான டயத்துல பல்ட்டி அடிச்சு. ஆக மொத்தம் என்ன ஏதோ ஹசீனாவுக்கு வந்து சுத்தி இருக்கிறவங்க ராணுவம் இது எல்லாம் சப்போர்ட் இருக்கிற மாதிரி காமிச்சு காமிச்சு தான் ஏதோ பெருமையா டூ தேர்டுக்கு மேல மெஜாரிட்டியில வந்துட்டு இனிமே எல்லாம் சுமூகம் சந்தோஷமா இருக்கலாம், நிறைய ரிஃபார்ம்ஸ் பண்ணிருக்கோம், விமன்ஸுக்கு வந்து லிபரேஷன் கொடுத்துருக்கோம், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எக்கச்சக்கமான டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து இந்தியாவில இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வெரி பாப்புலர் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எல்லாம் இங்கேருந்து பங்களாதேஷ்ல போய் தொழில் அமைச்சிருக்காங்க. டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் எக்கச்சக்கமா வந்திருக்கு. யூரோப்பு அமெரிக்கா எல்லாம் நமக்கு நிறைய ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால எக்கானமி நல்லா வளருது. நிறைய நலத்திட்டங்கள்லாம் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே நல்லது நல்லது நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம், மக்கள் இனிமே என்னத்தான் நம்புவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஹசீனாவை ராணுவ சீஃப் வந்து உஸ்ஸமான் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா நேரா அங்க அவர்கிட்ட போனாரு. நீங்க வந்து மரியாதையா பதவியை ரிசைனேஷன் கொடுத்துட்டு கிளம்பு, உனக்கு சான்ஸ் கொடுக்குறேன், உயிரை காப்பாத்திக்கிறது ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, நான் ரெசிக்னேஷன் கொடுத்துட்றேன், பரவாயில்ல, ஒழிஞ்சு போட்டோம், இவ்வளவு கலவரங்கள்லாம் வெடிக்கிறது, நாடு தான் முக்கியம், ஆனா என்ன பங்களாதேஷ்லேயே வாழறதுக்கு விடு அப்படின்னு சொல்லி முடியாதுன்ட்டாங்க. அதெல்லாம் முடியாது, நீ நாட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்னு. அப்ப சரி நான் அதையும் சரின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு வித்து விட்டு கொடுத்து என்ன பண்ணாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் டெலிவிஷன்ல பேசிடுறேன், மக்களுக்கு ஒரு சின்ன க விடுதல் மீன் விடுமுறை வாங்கிக்கிற மாதிரி நான் சொல்லிடுறேன், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீ ரெசிக்னேஷனை கொடு கிளம்பு அப்படின்ட்டாங்க. இதுல குறிப்பா பாருங்க, பங்களாதேஷ் பிரசிடென்ட் பத்தி அந்த அவருடைய வீடோ இதுவோ நல்ல பாதுகாப்பா ஒரு சின்ன கீறல் கூட விழல. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் அவங்களுக்கும் அது அங்க இருக்கிற நீதிபதிகள் இது அவங்களுக்குலாம் எல்லாரும் மேலேயும் ஒரு சின்ன கீறல் விழும். ஆனா ஹசீனா மேல அப்ப என்ன பண்ணிட்டாங்க அவங்க, சரி வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. உடனே என்ன பண்ணாங்க, ரகசியமா கிளம்பி ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து வந்தாங்க. முதல்ல அகர்தலால வந்தான்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, டெல்லியில் இருக்கிற ஹிண்டான் ஏர்போர்ட்ல வந்து இறங்கிருக்காங்க, அவங்கள பாதுகாப்பா ஒரு இடத்துல வச்சிருக்காங்க அப்படிங்கறத தெரிய வருது. இது உடனே வந்து அப்போசிஷன்லாம் எங்க இருக்காங்க, என்ன ஆச்சு, ஏது சொல்லு சொல்லுன்றாங்க. மோடி அண்ட் கவர்மெண்ட் மற்ற எல்லாரும் அஜித் தோவல், ஜெய்சங்கர் எல்லாம் ஒரு மாதிரி காமா குவைட்டா இருக்காங்க இப்போதைக்கு. இங்க என்னத்தெல்லாம் நம்ம பாக்குறோம் அப்படின்னா, என்னுடைய மக்கள் அவங்களுக்கு நான் நல்லது செஞ்சிருக்கேன், என்ன அவங்க தூக்கி எறிய மாட்டாங்க அப்படின்னு அவ்வளவு வளர்ச்சியும் இதுவும் கொடுத்துருக்கேன், நானு நல்லதுதான் செஞ்சிருக்கேன் நாட்டுக்கு, மிலிட்டரி ஆட்சியை தடுத்திருக்கேன். இந்த மாதிரிலாம் தடுத்ததுல அவங்க எங்க ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்ற இப்ப அனலைஸ் பண்ணி சொல்லும்போது பார்க்கும்போது மத அடிப்படைவாதிகளை அவங்க அடியோட மறந்துட்டாங்க. அவங்க வந்து இவங்களுக்கு எகன்ஸ்டா, அதாவது மத அடிப்படைவாதிகள் வந்து ஹசீனாவுக்கு எகன்ஸ்டா வளர்ந்துகிட்டே வந்திருக்காங்க. இப்ப லேட்டஸ்டா என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னாக்கா, ஷரியா சட்டப்படி உடைகள் ஆடைகள் அணிய வேண்டும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டிக்ளரேஷனா மத தலைவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிய வருது நம்ம. ஸோ அதுல மறந்தது என்ன ஆயிடுச்சுன்னா கம்ப்ளீட்டா இதுவாயிட்டாங்க. எந்த மக்கள் நல்லது செய்ய போட்டார்களோ அவர்களே அவங்களுக்கு எதிர்த்தா திரும்பி எந்தெந்த மாதிரி கேவலமான ஒரு இதெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னா, எக்ஸாக்ட்லி சிமிலரா ஸ்ரீலங்கால எப்படி மக்கள் உள்ள புகுந்து ராஜபக்சேயோட மாளிகைக்குள்ள புகுந்து அந்த சோஃபால படுக்கிறது, பெட்ல வந்து ஏறி குதிக்கிறது, குளிக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஏசியை போட்டு ஆன்னு குதி மாதிரி அதே இது எக்ஸாக்ட்லி சிமிலர். அப்போனா இந்த டூல் கிட் வந்து வெல் டிஃபைன்டு டூல் கிட், நல்ல சரியான திட்டமிட்டு செய்யப்பட்ட டூல் கிட் போட்டு அதே மாதிரி இங்க வந்து செஞ்சிருக்காங்க. இங்க ஒரு ஸ்டெப் மேலே போயிருக்காங்க. என்ன மேலனா அங்க இருக்கிற சாமான்லாம் வேற தூக்கிட்டு போயிட்டாங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன கிடைக்குதோ, சேர் கிடைக்குதோ, சோஃபா கிடைக்குதோ, ஏசி கிடைக்குதோ, ஃப்ரிட்ஜ் கிடைக்குதோ, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. ஸ்ரீலங்கால அட்லீஸ்ட் அந்த மாதிரி தூக்கிட்டாவது போகல. சரி, இங்க ஒரு ஸ்டெப் இன்னும் அஹெடா போய் இன்னும் மோசமா பிஹேவ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதை விட இன்னொரு மோசமான அருவருக்கத்தக்க செயல் என்ன தெரியுமா செஞ்சிருக்காங்க? இங்க நம்ப மாட்டீங்க, சொன்னா ரொம்ப வருத்தமா இருக்கும். அது sheikh hasina பெட்ரூம்ல இருந்தும் அவங்களுடைய சகோதரி ரிஹானா ஷேக் அவங்களுடைய பெட்ரூம்ல இருந்தும் உள்ளாடைகளை எடுத்து ஆட்டி காமிச்சிட்டு தகாத முறையில ஆக்ஷன் எல்லாம் செஞ்சு காமிச்சு அவ்வளவு வெறுப்பை கொட்டியிருக்காங்க. இந்த மாதிரி உலகத்துல எங்கேயுமே நடக்க முடியாது. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிட்டகாங்கிற இடத்துல இருக்கிற ஹிந்து ஷாப் எல்லாத்தையும் சாமான்லாம் எடுத்துட்டாங்க, ஹிந்துஸ் எல்லாம் கொன்னுட்டாங்க, எல்லாம் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்தது இன்னொன்னு நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஹிந்துக்களை வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க, அடிச்சு உடைச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்கள கொன்னுருக்காங்க. அதாவது நைன்டீன் நைன்டில காஷ்மீர்ல ரெலிவ், கலீவ், அது சலீவ், மதம் மாறு, இல்ல ஓடிப்போ, இல்லைன்னா கொலை, இந்த மூணு சவுண்டு வந்து ரொம்ப முக்கியம். இந்த சவுண்டு தான் விட்டுக்கிட்டு இருந்தாங்க இங்கேயும் இங்கேயும் அதே தான் நடக்குது இப்ப. சரி, இது நடக்குது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு அப்புறமா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, லேடிஸை மட்டும் அவங்க கொல்லலை. ரொம்ப வருத்தமான நிகழ் கேள்விப்பட்டாங்க. லேடிஸு, குழந்தைகள், பெண் குழந்தைகள், வயதானவங்களா இருந்தாலும் அவரை பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கிறதுக்காக அவங்கள கொல்லாம வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொரு பெரிய மிக அராஜகம் நடந்தது. யாரு நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துறாரோ அந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய சிலைய மேல ஏறி சுத்தியலால அடிச்சு உடைச்சு அதை கீழே தள்ளி அதன் மேல அந்த சிலை மேல சிறுநீர்லாம் கழிச்சிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இதை வந்து எது ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸாக்ட்லி இதே மாதிரி தான் சதாம் ஹுசைனுக்கு நடந்தது. அவருடைய சிலையை அடிச்சு உடைச்சு கீழே தள்ளி இன்னைக்கு அந்த ஈராக்கி மக்கள் வருத்தப்படுறாங்க, சதாம் ஹுசைன் இருந்தா நம்ம நிலைமை நல்லா இருந்திருக்கணும். அவரையும் இதே மாதிரிதான் ஒரு டிக்டேட்டர் பயோ கேஸை வச்சு மக்களை கொல்றாரு, அது இதுன்னு பண்ணாங்க. He was against U S, அதனாலதான். ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எங்க வந்து நிக்கிறோம்னா, ஆப்கான் பிரசிடென்ஷியல் பேலஸ்குள்ள போய் அடிச்சு உடைச்சு பண்ணாங்க மக்கள். அதே மாதிரி ஸ்ரீலங்கால பண்ணிருக்காங்க, அதே மாதிரி இப்ப பங்களாதேஷ்ல பண்ணிருக்காங்க. இது எல்லாம் ஒரே மாதிரி போற மாதிரி போடுது. இது எல்லாத்துக்கும் பின்னணியில இருக்கிறது வந்து சிஐஏ மற்றும் பல உளவு ஸ்தாபனங்கள். என்ன காரணம் அப்படின்னா, உலகையே நாங்க சொல்றபடி, நாங்க சொல்றவங்க ஆட்சியில இருக்கோம், எங்க சொல்படி கேட்கணும், இது மாதிரிதான் இருக்கு. ஸோ பல விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னொரு பல விஷயங்கள் இருக்கு. இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்படி வருது அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடும்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.